வணக்கம் நண்பர்களே. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், இவரை நினைவு கூறுவதற்கும் இவருடைய சாதனை சாதனைகளை சொல்லி ஒரு அனுதாபங்களை தெரிவிப்பதற்கும் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த அருகதையும் கிடையாது. என் கோபம் இது. நான் காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று இதை கூறவில்லை. ஏன் இந்த கோபம்? நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். காங்கிரஸுக்கு ஏன் இந்த தகுதி இல்லை ஏனென்றால் அவரை ஒரு பொம்மை பிரதமர் பிரதமராக பாவித்தது காங்கிரஸ். அவர் ஒரு ஒரு பிரதமராக அவரை நியமித்துவிட்டு நிழல் பிரதமராக இருந்தவர் சோனியா காந்தி. மன்மோகன் சிங் அவர்கள் உயிரோடு இருக்கும் காலத்தில் அவரை காங்கிரஸ் கட்சியை போன்று அவமதித்த கட்சி வேறு எதுவுமே கிடையாது. எதிர்கட்சிகள் கூட மிக நன்றாக அவரை புகழ் புகழ்ந்து பேசுவார்கள், அவருடைய திறமைகளை பாராட்டுவார்கள், அவர் எத்தகைய திறமையானவர் என்பதை என்பதை எடுத்துச் சொல்வார்கள். ஒரு பொருளாதார நிபுணர், முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் என்று பல பன்முக தன்மை கொண்டவர். ஆனால் அவரை வெறும் பொம்மையாக வைத்துவிட்டு இருக்கின்ற கூட்டணி கட்சிகளை எல்லாம் ஊழல் செய்ய விட்டு அம்பல் விளையாட்டு காட்டியது காங்கிரஸ் கட்சி. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சமும் முதிர்ச்சியற்றவர் ராகுல் காந்தி என்று அடிக்கடி நான் என்னுடைய வீடியோக்கள் குறிப்பிடுவேன். ராகுல் காந்திக்கும் எனக்கும் இன்னும் தனிப்பட்ட உறவோ பகையோ கிடையாது. ஆனால் அவர் மீது ஆதங்கம் உண்டு. ராஜீவ் காந்தி போன்ற ஒரு பெரிய தலைமை பண்பு கொண்ட ஒரு லீடருடைய பையன் அவர், மகன் அவர். அவர் இத்தனை முதிர்ச்சியற்றவராக இருக்கிறாரே என்று ஒரு முறை ஏதோ ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானம் டக்குன்னு ஞாபகம் வரல. பார்லிமெண்ட்லேயே அதை கிழித்து அதை தூக்கி மூஞ்சியில் எறிந்த மாதிரி, மன்மோகன் சிங் முகத்தில் எறிந்த மாதிரி எறிந்து விட்டு போனவர் தான் இந்த முதிர்ச்சியற்ற தலைவர் கா ராகுல் காந்தி. அவர் அமைதியானவர், நிறைந்த பண்பாடு, அதாவது பொருளாதார நிபுணத்துவம் கொண்டவர், பண்பாடானவர், யாரையும் புண்படுத்தாத ஒரு பிரதமர், எல்லாம் இருக்கட்டும். ஆனால் நல்லவர். ஆனால் கொள்ளையடிப்பவர்களை எப்படி அனுமதித்தார்? அந்த இடத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் செய்தது பெரும் பிழை. ஹரி மன்னிக்கணும், ஆராசா போன்றவர்கள் டூ ஜி வழக்கில் குற்றம் சாட்டப்படுகிறார். அவர் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியோ எண்பத்தாறாயிரம் கோடியோ அடிக்கவே இல்லை, ஒப்புக்கொள்வோம். அதை நீதிமன்றமே சொல்லிட்டு கூட வச்சுக்கோம். நீதிமன்றம் சொன்னது வேற. இத்தனை நாட்களுக்குள் இவ்வளவு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபைடாக நீங்கள் ஆவணங்களை சமர்க்க சமர்க்க சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதுதான் நீதிமன்ற கருத்தாக இருந்ததாக நான் அறிகிறேன். தவறு இருந்தால் கூறுங்கள். அவர் நிரபராதி, அவர் ஒன்றுமே செய்யலைன்னு, ஆராசா செய்யலைன்னு சொல்லி, கனிமொழி அப்படி பண்ணலைன்னு சொல்லி யாரும் கொடுக்கல. கனிம அந்த மன்மோகன் சிங் காலத்தில் தான் பெரிய பொருளாதாரத்துக்கு வித்திட்டார். அதெல்லாம் தொண்ணூறுடைய ஆரம்பம். திமுகவோட ஒரு கூட்டணி வைத்த பொழுது இவர்களையெல்லாம் எப்படி ஊழல் செய்ய அனுமதித்தார்?
காங்கிரஸ் கட்சிக்கும் மன்மோகன் சிங்கை பற்றி பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இருக்காது. காரணம், அவர்களைப் போல் காங்கிரஸ்காரர்களைப் போல் மன்மோகன் சிங்கை இழிவுபடுத்தி அவருடைய சுயமரியாதையை கெடுத்து அவரை நாளும் ஒரு பொம்மை பிரதமராக வைத்துக்கொண்டு எல்லோரும் நாடகமாடி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, கருணாநிதி எல்லோரும் அவர்கள் இஷ்டத்துக்கு நாடகமாடி அந்த ஆட்சியை எப்படி சீர்குலைத்தார்கள் என்பதை அன்றைய ஆட்சியில் வாழ்ந்தவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். நான் மன்மோகன் குறிப்பாக கவனித்துக் கொள்கிறேன். மன்மோகன் சிங் அவர்கள் செய்த அவருடைய தனிப்பட்ட திறனமோ நிபுணத்துவமோ பொருளாதார அறிவையோ நான் எந்த குறையும் கூற மாட்டேன். தனிப்பட்ட நபர் நபராக கூட அவர் மிகவும் வணங்க வணங்கப்பட வேண்டியவர், ஒழுக்கமானவர். அவர் போன்ற ஒரு ஆள்கள் அரசியலில் இருப்பதை நாம் பெருமையாக கருதுகிறோம். அவர் வாழ்ந்த காலத்தில், அவர் அவர் பிரதமராக இருந்த காலத்தில் நான் வாழ்ந்தேன் என்பதை பெருமை. ஆனால் அவர் சார்ந்திருந்த கட்சி என்பது படுகு இழிவுபடுத்தியது. இழிவு என்றால் அப்படி இப்படி இல்லை ஐயா. நான் பார்த்து ஒன்றை சொல்கிறேன். நெடுஞ்சாலைத்துறைகளில் ஃபோர்வே ட்ராக் எல்லாம் வந்த சமயம் அந்த நெடுஞ்சாலைத்துறை டோல்கேட்டு அந்த ஏதாவது ஒரு விளம்பரம் வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து மன்மோகன் சிங் படமும் சோனியா காந்தி படமும் இருக்கும். சோனியா காந்தி யார்? அவர் படத்தை வைத்திருப்பார்கள். இப்போது ஸ்டாலின் படத்தையும் கருணாநிதி படத்தையும் வைப்பது போன்று. என்ன அடிப்படையில் கருணாநிதி படத்தை வைக்கிறார்கள் என்றால், முன்னாள் முதல்வர் என்றால் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் கூட எம்ஜிஆரும் கூட இல்லையா? ஓ பன்னீர்செல்வம் கூட முன்னாள் முதல்வர் தான், எடப்பாடி பழனிசாமி கூட முன்னாள் முதல்வர். அது மாதிரி தான் இவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மன்மோகன் சிங், சோனியா காந்தி, சோனியா கொய் சோனியா காந்தி அதில் பார்லிமெண்ட்ரி எம்பி, ரைட்? அவங்க படத்தை கொண்டு வைப்பீங்களா உங்கள் கட்சி ஆட்சி நடக்கிறதுக்காக? அப்படியெல்லாம் மன்மோகன் சிங் படம் பக்கத்தில் சோனியா காந்தி படத்தை பற்றி இழிவுபடுத்தியவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள் மட்டும் தயவு செய்து அவருக்கு புகழஞ்சலியோ ஏதாவது இரங்கலோ தெரிவித்தா அவர் ஆன்மா தாங்காது. இதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரியாது. ஆனால் இதுதான் உண்மை. மன்மோகன் சிங் என்ன விதமான நலத்திட்டங்களை வித்திட்டார், அதை தனியாக ஒரு வீடியோ விடுகிறேன். அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ அதற்கானதல்ல, அவரை பற்றி தனித்துவமாக கூறக்கூடிய வீடியோ இதுக்கு அடுத்த வீடியோ இருக்கும், அதில் பாருங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும்.